நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் கனடாவைச் சேர்ந்த அபர்ணா ரோகிணி. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி எனக்கு பரிசளித்த ஆழமான மற்றும் வாழ்வையே மாற்றத்தக்க அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சுதர்சன ஹோமத்தின் போது எனது சகசிரார சக்கரத்தில் ஒரு அசாதாரண செயல்பாட்டினை உணர்ந்தேன். செயல்பாட்டின் போது என் மூளை அதிர்வலைகள் மாற்றப்படுவதை என்னால் உணர முடிந்தது. இது எனக்குள் கடவுள் எவ்வாறு செயல்படுகிறார் என்பதை பற்றிய பிரமிப்பில் ஆழ்ந்த தனித்துவமான உணர்வு. சடங்கின் ஒவ்வொரு மந்திர உச்சாடனமும் ஒவ்வொரு கணமும் நம்ப முடியாத அளவிற்கு ஆனந்தமாக இருந்தது. என்னை மிகுந்த நன்றி உணர்வுடன் நிரப்பியது. நேரில் கலந்து கொள்ள முடியாதவர்களும் தங்கள் தெய்வீக ஆசீர்வாதங்களை ஆன்லைனில் ஹோமங்கள் மூலமாக பெறுவதை சாத்தியமாக்கிய ஸ்ரீ பரஞ்சோதி கல்கிக்கு நான் ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சில வீடியோக்கள் மூலம் நான் பெற்ற தனிப்பட்ட வழிகாட்டுதல்கள் என்னை மேலும் ஆச்சரியப்படுத்தியது. இது முற்றிலும் எதிர்பாராதது. ஆனால் ஒரு தெய்வீக கரம் என்னை படிப்படியாக வழிநடத்தியது போல் உணர்ந்தேன். ஹோமம் நடைபெற்ற நாளில் நான் ஏற்கனவே பெற்ற பல போதனைகள் மற்றும் வழிகாட்டுதல்கள் நுட்பமாக என்னை இந்த வாழ்வை மாற்றும் அனுபவத்திற்கு தயார்படுத்தியுள்ளன என்பதை உணர்ந்தேன். அன்றைய போதனைகளின் முக்கியத்துவம் ஏற்கனவே எனது பயணத்தில் பின்னி பிணைந்தது போல் இருந்தது. நான் ஹோமத்தின் ஆரம்பத்தில் அறிவுறுத்தியபடி சோமத்தை வைத்தேன். தாசாஜி எங்களிடம் சோமாவை குடிக்கச் சொல்லிக் கொண்டிருந்த போது நான் ஒரு அசாதாரணமான ஒன்றை கவனித்தேன். சோமாவில் ஒரு அழகான இதய வடிவம் உருவாகி இருந்தது. அதை நான் ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் தெய்வீக அன்பின் வெளிப்பாடாக உணர்ந்தேன். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி அவர்களின் தொடர்ச்சியான அருள், தனிப்பட்ட வழிகாட்டுதல் மற்றும் இந்த புனித ஹோமங்கள் மூலம் பொழிந்த ஆசீர்வாதங்களுக்காக நான் அவர்களுக்கு என்றென்றும் நன்றி உள்ளவளாக இருக்கிறேன். நன்றி அன்புள்ள ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி, நான் உங்களை முடிவில்லாமல் நேசிக்கிறேன்.